கிளம்பி அவர் ஒருத்தரால தான் நான் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்ப அவரை காணுமே, தெரியலையேடா.
அக்கா, தப்பா எடுத்துக்காதண்ணே.
பண்ணி பாக்குறேன். சரி, நீ சொன்ன இடத்துக்கே போய் பாப்போம். வண்டி எடு.
ம்.
டேய், இங்கெல்லாம் இருக்க மாட்டாருன்னு தோணுதுடா.
ஒரு வேளை ஆ, அதான் எதுக்கோ உள்ள போய் பார்த்துடலாம்.
எனக்கும் டவுட்டா இருக்கு.
வா, வாங்கி தரேன்.
பாருக்கு குடிக்க வராம பின்ன பூஜை பண்ணவா வந்த? இப்ப போனா கூட அவர் சேர்த்து பாடுறா. வா போலாம் வா.
தள்ளுறா.
வாடா.
நானே வேற டென்ஷன்.
அக்கா,
நான் உங்களுக்கு
கட்டிங்க்கு கொஞ்சம் பணம் குறையுது. ஒரு 20 ரூபா இருந்தா தரியாக்கா?
யோ,
ஆ?
இவனுங்களுக்கு இதே வேலையா போச்சுமா. ஆள் இருக்காங்கம்மா, நீ எல்லாம் கொடுக்காதம்மா. நீ ஏன் இங்க நிக்கிற?
இல்லைங்க, என் தம்பி அவரை கூட்டிட்டு வர்றதுக்காக நின்னுட்டு இருக்கானா? உள்ள இருக்காரா?
இல்லக்கா, மாமா உள்ளே இல்ல.
நல்லா பாத்தியாடா. எப்படி இந்த வழியில மத்தவங்க எல்லாம் போயிட்டு வராங்க?
இங்க குடிக்கிறவங்களுக்கு அக்கா, மாமா வேற எங்கேயா போயிருப்பார். வாக்கா. சரி சரி, நான் அப்போ உன்னை வீட்டில்
சத்யா, நம்ம ஒரு தடவை கார் ஸ்டாண்ட்.
கால் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கலாம். ஒரு வேளை திரும்ப வந்திருப்பார். வீட்டில் கூட வராத.
ம், சரிடா, நீ கிளம்பு.
அக்கா, எதுக்கோ உள்ளே இருக்கா.
அம்மாவை எதுவும் பயப்படாம இருக்க சொல்லு, சரியா?
ம், சரி, இப்போக்கா.
ம். இல்ல, என்ன ஆச்சோன்னு மனசு கடந்து அடிச்சுக்குது. அவர் எப்படி மாமா அவர் கால் பண்ணாரு.
போனதா செல்வத்துக்கிட்ட கேட்ட அவனும் தெரியாதுன்னு சொல்றான்.
நானும் 2-3 இடத்து.
ஆ இல்லையோ, சரி நீ போய் சாப்பிடு.
இல்ல மாமா, அவர் வந்தப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
வந்துருவான் லேட்டா.
சரி மாமா, நீங்க போய் தூங்குங்க. அவர் வந்துருவாரு. அவர் வந்ததும் நான் சொல்றேன். அவர் வரட்டும். அம்மா சொல்லுமா. தெரியலம்மா, சவாரிக்கு தான் போயிருப்பாரு. ஆனா இன்னும் எனக்கு ஃபோன்.
நீ எதுக்கும் கவலைப்படாத, அவர் வந்துடுவாரு. ஆமா இந்தியா.
ஏய், அப்பெல்லாம் ஃபோன் பண்ணி எனக்கு பேசிடுவாருடி.
ஏய் குடு.
பா, நீ இன்னும் தூங்கலையாப்பா?
நீ ஃபோன் எடுக்கல, அவகிட்ட சொல்லாம வேற போயிருக்கிற. மத்தியானத்துல திருச்சிக்கு போயிருந்தீல்ல, போறப்ப வீட்டில் சொல்லிட்டு போ. உன்னை தேடி வழக்கமா போற இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கா. கார்ல சார்ஜர் இருக்க, சொல்லாம ஏன்டா போற? ஓ போய் சாப்.
சாப்பாடுலாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், உட்கார்.
அடிச்சுச்சு தெரியுமா? நான் எதை நினைச்சிட்டு உட்கார்றது? உங்களை எங்கெல்லாம்
நேற்று சொன்னியே உன்னை விட நான் அதிகமாக சம்பாரிச்சிட்டேன்னு.
சவாரின்னு உடனே போயிட்டீங்களா? அதுவா வந்துச்சா இல்ல நீங்களே தேடி பிரச்சனைன்னு நீங்க என்ன கூப்பிடாம இல்ல? என்கிட்ட உங்களுக்கு பிரச்சனை இல்ல, நினைக்கவே இல்லைங்க. புருஷன் தான் பொண்டாட்டியை விட அதிகமா சம்பாதிக்கணும். சில பேசுவோம்.
ஏ, நான் சொல்கிறது
இப்போ ஏதாவது பேசினாலே சண்டை வந்துடுமோன்னு நினைச்சு பயந்துட்டு
நேற்று நீ சொன்னப்போ எனக்கு இப்படி ஒரு ஃபீலிங் வந்துடக்கூடாதான் நான் தான் கேட்டு சவாரி வாங்கினேன். உன்னை விட அதிகமாக சம்பாதிக்கணுன்ற வைராகியம் இன்னைக்கு சம்பாரிச்சிட்டேன்.
வேண்டாங்க. நானும் சத்யாவும் உங்களை தேடி எங்கெல்லாம் அலைஞ்சோன்னு தெரியுமா? உங்களை பார்த்து பேசிட்டா போதும்னு பார்த்தேன். நீங்க வேணும்னே உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சா? பொம்பளை நம்மளை விட ஒரு ரூபாய் அதிகமா சம்பாதிச்சிடக்கூடாது.
வேற மாதிரிலாம் நடிக்க முடியாது. என்ன தோணுதோ பேசிடுவேன், செஞ்சிடுவேன்.
இப்ப வரைக்கும் நான் சாப்பிடாம இருக்கேன். மாமா என்ன சாப்பிட சொன்னப்ப கூட அவர் வர நாள் ராத்திரி சாப்பிடலன்னா நான் ஒன்னும் செத்து போயிட மாட்டேன்.
ஏ, ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
ஆனா அது ஏன் தப்புதான்.
மீனாவா சாப்பிடலாம்.
காலையில இருந்து அப்படிதானே இருந்தீங்க?
ஆ.
நான்.